எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை: பிரச்சினை வரம், பிராத்தனை சாபம். எப்படி பிரச்சனை வரம் அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்மளோட உடல் நலத்தை நம்ம சரியாக கவனிக்கலைன்னா நம்மளுக்கு உடலில் ஏதோ ஒரு நோய் வருது. அதுக்கப்புறம் நம்ம உணவு முறையை நல்ல உணவுகளை சாப்பிட்டு நம்ம அந்த உடல் நோயை சரி செஞ்சுக்கிறோம். அதே போல் தான் நம்ம வாழ்க்கையை ஒழுங்காக வாழாததுனால பிரச்சனைகள் நம்மளுக்கு எழுது. பிரச்சனை அப்படின்னா பிற இச்சனை, மனதின் இச்சை கொண்டு நம்ம செய்கிற செயலால் எழுந்த அவுட்கம் தான் பிரச்சனை. இந்த பிரச்சனையே வரல அப்படின்னா நம்ம ஒழுங்காக வாழ்கிறோமா இல்லையானே நமக்கு தெரியாது. இந்த பிரச்சனை வந்ததுனால தான் நமக்கு இந்த பிரச்சனைக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம ஒழுங்காக நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருக்கோம். இப்போது வாழ்க்கை பிரச்சனையாக இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒவ்வொரு பிரச்சனையும் உங்களோட வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக தள்ளுது. ஒழுங்காக வாழு, ஒழுங்காக வாழுன்னு. ஆனால் நம்ம அதை பிரச்சனையாக பார்க்குறோம், பிரச்சனையே ஒரு பிரச்சனையாக பார்க்குறோம். ஆனால் அந்த பிரச்சனை ஒரு கன நேரத்தில் முடிஞ்சு போயிடுது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த பிரச்சனையை நினச்சி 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 வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதுதான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனையே. பிரச்சனை எப்பயோ முடிஞ்சு போயிடுச்சு, ஆனால் நம்ம தான் அந்த பிரச்சனையை கையில் வச்சு அதுக்கு உயிர் கொடுத்துட்ருக்கோம். எல்லா பிரச்சனைகளும் பார்த்திங்கன்னா அதுக்கு எந்த பேஸுமே கிடையாது. ஏன்னா நம்ம சரியாக வாழாததன் பயனாக தான் ஒரு பிரச்சனையே வருது, சரியாக வாழுன்னு சொல்லி. அதுக்கு எந்த பேஸுமே கிடையாது. அதை தான் அதுக்கு நம்ம தான் வந்து அதுக்கு தண்ணி ஊற்றி உரம் போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். எப்படின்னா அதை நினச்சி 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 இந்த பிரச்சனை வந்துருச்சு, அந்த பிரச்சனை வந்துருச்சு, இப்படி வந்துருச்சு, இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு. உண்மையாக பார்த்தா அந்த பிரச்சனை முடிஞ்ச கணத்துலேயே அந்த பிரச்சனையோட வீரியமும் முடிஞ்சிருச்சு. ஆனால் அதை தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்கிறது நம்ம தான். அந்த பிரச்சனையை விட்டுட்டு ஒரு பிரச்சனை எழுந்திருக்குன்னா நம்ம சரியாக வாழாததின் பயனாக தான் அந்த பிரச்சனை வந்திருக்கு. நம்ம அதை புரிஞ்சிக்கணும். ஓகே, இனிமேல் ஒழுங்காக வாழணும். ஒழுங்காக வாழ்கிறது அப்படின்னா என்னென்னா ஒன்றும் கிடையாது. நொடிக்கு நொடி இந்த கணத்துக்கு கணம் வாழ வேண்டியதுதான். மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. வாழ்க்கை உங்கள் மேலே எதெல்லாம் தூக்கி போடுதோ அதை அனுபவிச்சுட்டு கணத்துக்கு கணம் வாழ வேண்டியதுதான். ஆனால் நீங்கள் அந்த பிரச்சனையை பற்றிய சிந்தனையிலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால அந்த பிரச்சனைக்கு நீங்களே தண்ணி ஊற்றி அதை பெரிய மரமாக்கி உங்களுடைய கையில் கொடுக்கப்பட்ட வாழ்க்கை எதையுமே அனுபவிக்காததுனால வாழ்க்கை இன்னும் துன்பமாக்கப்படுகிறது.
புரியுதுங்களா? பிரச்சனைகள் மேலும் பிரச்சனைகளாக ஆக்கப்படுது. நம்ம எல்லோரும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் அதனால் எழக்கூடிய பிரச்சனைகள் எழுந்தாலும் நம்ம அந்த பிரச்சனையை சரி செய்யறதுக்காக செயல் புரிகிறோம். அதுதான் இங்கே மிகப்பெரிய தவறு. பிரச்சனை எழுந்துருச்சுன்னா பிரச்சனையை அப்படியே அந்த நிமிடமே கட் பண்ணிவிட்டு அந்த நொடியில் வாழ ஆரம்பிச்சிடணும். இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையை நினச்சே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது வந்து மிகப்பெரிய தவறு. இந்த நொடிக்கு வந்துடணும். இப்போ என்ன உங்களுக்கு சாப்பிட்ணுன்னா நல்லபடியாக சாப்பிட்ணும், அடுத்தது வேலைக்கு போகணுன்னா வேலைக்கு போயிடணும். அந்த பிரச்சனையை அப்படியே விட்டுறது தான் அந்த பிரச்சனையை செயலிழக்க செய்யறதுக்கான சிறப்பான வழி. அந்த பிரச்சனை வந்ததே உங்களை ஒழுங்காக வாழ சொல்லி தான். புரியுதுங்களா? ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா அதுக்கு தண்ணி ஊற்றி அதை வளர்க்குறோம். எப்படி ஒரு நாய்க்குட்டியை வளர்க்குறோமோ அதே போல் நம்மளோட ஆற்றல் அந்த பிரச்சனைக்கு கொடுத்து அதுக்கு டெய்லி சோறு போட்டு அதை பெரிய பிரச்சனையாக மாற்றுறோம். அதை சரி செய்யணும். நீங்கள் சரியே செய்யணும். நீங்கள் என்ன மாதிரியான பிரச்சனையில் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை சரி செய்யறதுக்கு எந்த முயற்சியும் பண்ண வேணாம், அதுவாகவே சரியாயிடும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா வாழணும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு அனுமதி வாழ்வது, அனுபவிப்பது, அவ்வளோதான். அப்சல்யூட் என்ஜாய்மெண்ட் தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அனுமதியே. புரியுதுங்களா? அதனால் இந்த பிரச்சனையை நான் தீர்க்க போகிறேன், அந்த பிரச்சனையை நான் தீர்க்க போகிறேன், எந்த பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதெல்லாம் அப்படி அப்படியே விட்டுருங்க. இந்த கணத்துக்கு வந்துடுங்க. இந்த நொடி, இந்த கணம், இதெல்லாமே நம்ம கண்டுபிடிச்சது தான். ஒழுங்காக வாழணும், அவ்வளோதான். மனிதன் கண்டுபிடிச்சது தான் இந்த கடிகாரமும் இந்த டைமும் இந்த நிமிஷமும் இந்த நொடியும். அதனால் நீங்கள் வாழ்வது தான் உங்களோட நோக்கமாக இருக்கணும். அந்த நொடி கூட தப்பான வார்த்தை தான். ஏன்னா அதெல்லாம் நம்ம தான் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். நீங்கள் வாழ வேண்டும். இப்போ என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அதில் நீங்கள் வாழணும். இப்போ என்ன காட்டப்பட்டிருக்கோ அதில் வாழணும். இந்த பிரச்சனை சரியாகணும்னா நீங்கள் வாழணும். பிரச்சனையை சரி செய்யக்கூடாது. பிரச்சனையை சரி செஞ்சிங்கன்னா பிரச்சனை பெருசாகிடும். பிரச்சனை இருக்குது, அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கு தண்ணி கிண்ணி எதுவுமே ஊற்றாதீங்க. ஒரு விதையை நட்டு நீங்கள் ஒரு செடியை ஒரு 20 நாள் நல்லா தண்ணி ஊற்றி உரம் போட்டு வளர்த்துட்டு அதை அப்படியே கவனிக்காமல் 2-3 மாதம் விட்டிங்கன்னா அது வளராமல் பட்டு போயிடும். அதே போல் தான் உங்கள் பிரச்சனையும். அது என்ன எவ்வளோ பெரிய பிரச்சனையாக வேணாலும் இருக்கட்டும், அதை நீங்கள் அப்படியே அந்த நொடியிலே கட் பண்ணிவிட்டு உங்கள் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருங்க. அதை அப்படியே விட்டுருங்க. இப்போ அது ரிலேட்டடாக எந்த பிரச்சனை வந்தாலும் அந்தந்த கணத்தில் வாழ்ந்துட்டு கடந்துட்டு போயினே இருங்க. புரியுதுங்களா? இப்படி இருந்தால் தான் அந்த பிரச்சனை சரியாகும். நீங்கள் எங்கே வேணாலும் போனால் உங்கள் பிரச்சனையை யாராலும் சரி செய்யவே முடியாது. அந்த பிரச்சனையை சரி செய்யறதுக்காக நீங்கள் எந்த ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சாலும் அதுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி உரம் போடுற மாதிரி தான் கணக்கு. அது வளர்ந்துக்கிட்டே போகும். நீங்கள் அந்த பிரச்சனை வந்ததே உங்களை ஒழுங்காக வாழ சொல்லி தான். நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா அந்த பிரச்சனை சரியாயிடும். ஏன்னா அந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் பேஸ்மெண்ட்டே கிடையாது. அது இறைவனால் உருவாக்கப்பட்டதே கிடையாது. நம்ம வாழ தெரியாததுனால நம்மளால் நம்மளோட இச்சைகளால் உருவாக்கப்பட்டது. நம்ம கற்று வச்சுக்கிட்ட அறிவுனால் உருவாக்கப்பட்டது. நம்ம கற்று வச்சிட்ருக்க அறிவு எதுக்குமே பேஸ்மெண்ட் கிடையாது. அதால் நிற்கவே முடியாது. நிற்கிற மாதிரி இருக்கும், கீழே விழுந்துடும். அதனால் அந்த பிரச்சனைகளை கண்டுக்காமல் அப்படி அப்படியே விட்டுட்டு, அந்த பிரச்சனை வந்துச்சு, அதில் வாழ்ந்தீங்க, கஷ்டப்பட்டீங்க, அழுதிங்க, எல்லாம் பண்ணீங்க, அது முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன இருக்குது, இன்றைக்கி என்ன இருக்குது, அந்த வாழ்க்கையை வாழணும். நாளைக்கு என்ன வாழ்க்கை கொடுக்க போதோ அதை வாழணும். அவ்வளோதான் உங்களோட நோக்கமே. அதுதான். ஒரு மரம் இருக்குன்னா அது மரமாக இருக்கிறதுக்காக தான் இங்கே மரமாக இருக்குது, புரியுதுங்களா? அது வந்து நிழல் தர்றதுக்கோ மாங்காய் தர்றதுக்கோ கனி தந்து உங்களை பூ தந்து அது அதோட வேலை அது கிடையாது. மரமாக இருக்குது, அதில் வருது அந்த ப்ராடக்ட்ஸாக நீங்கள் எடுத்துக்கலாம். மற்றபடி நான் அது வந்து நான் இந்த மரமாக மாறணும், நான் இப்படி மாறணும், எனக்கு காற்று நிறைய வீசணும், எனக்கு மழை சரியாக கிடைக்க மாட்டேது, நான் அங்கே போய் இருக்கணும், அந்த மாதிரி எதுவுமே அது சிந்திக்கிறது கிடையாது. எங்கே வளர்ந்துச்சோ அதே இடத்துல இருக்கும். எல்லாத்தையும் அது மேலே விழுறது எல்லாத்தையும் அனுபவிக்கும். கடுமையான வெயிலாக இருந்தாலும் சரி, குளிராக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் அனுபவிக்கும். முடிஞ்சால் அது அந்த சூழலில் அதை ஏற்றுட்டு வாழ ஆரம்பிக்கும். அது நல்லபடியாக வளரும், கனி தருது, பூ தருது, வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம், நிழல் தருது. இதெல்லாம் நம்ம தான் சொல்கிறோம். ஆனால் அதுக்கு அதோட நோக்கம் அதெல்லாம் கிடையாது. மரமாக இருப்பதே மட்டும், அது மரமாக இருக்கிறது மட்டும்தான் அதோட நோக்கம், புரியுதுங்களா? அதே போல் தான் நம்ம இங்கே பிறந்திருக்கோம், மனித உடல் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நம்மளோட நோக்கம் வாழ்கிறது மட்டும்தான். உதவி செய்கிறது, அவனை பார்த்துருக்கிறது, இவனை பார்த்துக்கிறது, அதெல்லாம் தன்னால் நடக்கணும். நம்மளோட நோக்கம் வாழ்வது மட்டுமே. வாழ்வதுனா என்னென்னா, இனி என்ன வேலை கொடுக்கப்பட்டிருக்கோ, இன்றைக்கி என்ன காட்டப்படுதோ அதில் 100% அமைந்து விடுவது, புரியுதுங்களா? அந்த மாதிரி நீங்கள் வாழ்க்கையை கேப் இல்லாமல் அங்கங்கே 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 விட்டு விட்டு வாழாமல் தொடர்ச்சியாக வாழ ஆரம்பிச்சிங்கன்னா இந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு அகன்று விடும். உண்மையாக அது சரியாயிடும். நீங்கள் பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு எதுவுமே பண்ணக்கூடாது, புரியுதுங்களா? அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ பெரிய கெட்டவராக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் இப்போ என்ன காமிக்கப்படுதோ அதில் நீங்கள் வாழ ஆரம்பிச்சிங்கன்னா பரவாயில்ல. கெட்டவர்கள்னால் கெட்டு போனவர்கள். எப்படின்னா இந்த வாழ்க்கையை வாழாமல் கெட்டு போனவங்க. கெட்டவங்க வேறு மீனிங் கிடையாது. இந்த வாழ்க்கையை ஒழுங்காக வாழாமல் கெட்டு போனவங்க. வாழாமல் இருந்ததுன்னா இந்த இன்றைக்கி என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அதில் வாழ்கிறது அவ்வளோதான். பெருசாக எதையோ சாதிக்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் இன்றைக்கி கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை ஒழுங்காக வாழ்கிறதே சாதனை தான். அது ஒரு சாதனை, புரியுதுங்களா? அதனால் நம்மளோட நோக்கம் வந்து எந்த நோக்கமும் இல்லை நம்மளுக்கு, நம்ம வாழ்வதே நம்மளோட நோக்கம், புரியுதுங்களா? அதே போல் கர்மா, கடமை அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, கர்மா கடமையெல்லாம் தூக்கி குப்பை தொட்டியில் போட்டுருங்க. கர்மா அப்படின்னா நீங்கள் முற்பிறவியில் செய்த செயலின் அவுட்கம்.
கர்மா is boomerang அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, நீங்கள் செய்த செயலுக்கு எதிர்வினை உண்டு அப்படின்றாங்கல்ல. நம்ம ஒரு வாட்டி மூச்சை இழுத்து வெளியிடுறோம், உள்ளே இழுக்கிறோம், அந்த ஒரு சுழற்சி இருக்குது பார்த்திங்கன்னா, அதுவே ஒரு பிறவி தான். நம்ம ஒரு ஒரு நொடியும் இறந்து பிறந்து இறந்து பிறந்து தான் வாழ்ந்துட்டுருக்கோம். நீங்கள் முன்னாடி நொடி ஒழுங்காக வாழாததின் பயன்தான் உங்கள் வாழ்க்கை வந்து சிரமமாக்கப்படுது, வினை பயன் உங்களுக்கு வருது. நீங்கள் இதுக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை, இதுக்கு முன்னாடி நீங்கள் பிறந்தது, அதெல்லாம் உங்களுக்கு எதுவுமே தெரிய போகிறதில்ல. அதனால் கர்மா வந்து மக்களை வர்மா மாதிரி பயம்புத்திகிட்ருக்கு. நிறைய படத்தில் பார்த்திங்கன்னா வில்லன் பேர் வந்து வர்மா அப்படி இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அதனால் கர்மா வந்து வர்மா மாதிரி மக்களை பயமுறுத்திக்கிட்டு இருக்கு. இந்த கர்மாவை தூக்கி குப்பை தொட்டியில் போட்டுருங்க. கர்மானா நீங்கள் இந்த நொடியில் ஒழுங்காக வாழாதனால அடுத்த நொடி உங்களுக்கு சிரமமாக்கப்படுது. புரியுதுங்களா? உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தொடர்ச்சியாக வாழாததின் பயன்தான் கர்மா. நீங்கள் இந்த நொடி ஒழுங்காக வாழ்ந்துட்டீங்க, இன்றைக்கி என்ன கொடுக்கப்பட்டிருக்கு, காலைல எழுந்தீங்க, எல்லா வேலைகளையும் அந்தந்த வேலைகளோடு இணைந்து செய்யுங்க. அந்த பாஸ்ட்டு கடந்தது, எதிர்காலம் என்ன நடக்கும், என்ன ஆகிடும், என் குழந்தை படிக்குமா, நல்லது நடக்குமா, அதெல்லாம் உங்களோட வேலை கிடையாது. என்றைக்கு என்ன வேலை கொடுக்கப்பட்டிருக்கோ அதை ஒழுங்காக செஞ்சிங்கனாலே உங்களுக்கு கர்மா இருக்காது. கவனமுடன் செஞ்சிங்கனாலே கர்மா இருக்காது. நீங்கள் ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு பிறவி தான் உங்களுக்கு. ஒரு வாட்டி உள்ளே போயிட்டு வெளியில் வர மூச்சு ஒரு பிறவி தான். அந்த பிறவியை நீங்கள் ஒழுங்காக வாழாததுனால தான் அடுத்த பிறவி உங்களுக்கு சிரமமாக இருக்குது. கடமை அப்படின்னா இயலாமை, முயலாமை, பொறாமை, இதெல்லாம் கடக்கிறது தான் கடமை. நீங்கள் ஏதோ உங்களோட கடமைன்னு நினச்சின்னு எதையோ நான் செய்யணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், உங்களோட கடமை மைனா கருப்பாக இருக்குது. உங்களோட இருளை கடக்கிறது தான். உங்களோட இருளை கடந்து மனம் கடந்த நிலைக்கு நீங்கள் செல்லணும், அவ்வளோதான். இயலாமை முயலாமை, நீங்கள் வந்து மனம் கடந்த நிலைக்கு செல்கிறதுக்கு முயலாமல் இருக்கிறதும் இயலாமல் இருக்கிறதும் தான் தப்பு. அதுதான் கடமை. புரியுதுங்களா? அதனால் இந்த கர்மாவெல்லாம் தூக்கி தூர போட்டு தயவுசெய்து உங்கள் வாழ்க்கையை வாழுங்க. உங்களோட பிரச்சனைகள் தான் உங்களோட வாழ்க்கையை வாழ வைக்கிறதுக்கான உந்துகோல், உந்துதல். புரியுதுங்களா? நீங்கள் செய்ய வேண்டியது எதுவுமே கிடையாது. உங்களுக்கு என்னைக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அதை மட்டும் செய்யுங்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்டதை மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதும், உங்களுக்கு பிரச்சனையும் வராது, எதுவுமே வராது. நீங்கள் சந்தோஷமாகவும் இருக்க வேணாம், துக்கமாகவும் இருக்க வேணாம், நடுவில் இருப்பீங்க. புரியுதுங்களா? நீங்கள் இருமையிலிருந்து ஒருமைக்கே வருவீர்கள் அப்போதுதான். புரியுதுங்களா? நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கரெக்டாக வாழ்ந்தீங்கனாலே மனமற்ற நிலைக்கு, மனம் கடந்த நிலையோட வாசலுக்கு நீங்கள் போயிடலாம்.
பிரார்த்தனை அப்படின்னா நீங்கள் எதையோ உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, மனதில் நம்ம கற்று வச்சுக்கிட்ட அறிவிலிருந்து மற்றவர்களை பார்த்து நம்ம வந்து இந்த மாதிரி எனக்கு வேணும், அவனுக்கு இது இருக்குது, எனக்கும் இது வேணும் அப்படின்னு நம்ம கேட்டு எதையோ பெறுறோம்ல, அது மிகப்பெரிய சாபம். எப்படின்னா, ஒரு மாங்காய் மரம் இருக்குன்னா அந்த மாங்காய் மரம் எலுமிச்சை பழ மரமாக மாறுறதுக்கான செயல் தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம் இப்போ வரையும். அந்த மாதிரி மாற முடியாது. இறைவன் அதையும் கொடுத்துருவான். ஆனால் அது உங்களோட சாபமாகவே அமையும். அது இன்ப துன்பங்களை கொண்டே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதையும் விரும்பலைன்னா எல்லாமே உங்களை விரும்பும். நீங்கள் எண்ணம் கடந்த நிலைக்கு போயிட்டீங்க, எண்ணங்களே இல்லாமல் நிலைக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் உங்களை தேடி எந்த முயற்சியும் இல்லாமல் வந்துடும். ஆனால் நம்ம என்ன நினச்சிட்ருக்கோம், மனசை வச்சுக்கிட்டு மனதால் அறிஞ்சிக்கிட்ட எல்லா விஷயத்தையும் வச்சு பிரார்த்தனை பண்ணுறோம். அதுக்கு எந்த பேஸும் கிடையாது. எப்படி பிரச்சனையை நம்ம உருவாக்கிக்கிட்டோமோ அதுக்கு எந்த பேஸும் இல்லை, சும்மா தொங்கிட்டுருக்கு. என்ன அதை கவனிக்கலைன்னா கீழே விழுந்துடும். அதே போல் தான் நம்மளோட பிரார்த்தனையும். நம்ம அறிஞ்சு வச்சுக்கிட்ட அறிவால் நம்ம ஒரு பிரார்த்தனையை கேட்குறோம், அதுக்கு எந்த பேஸ் மட்டும் கிடையாது, அது கீழே விழுந்துடும். அது கிடைச்சாலும் அது நிலைக்காது. அது இன்ப துன்பங்களை கொண்டே உங்களிடம் வரும். அது உங்களுக்கு இறைவன் அருளிடுவான். பட் அதில் எந்த ஒரு யூஸும் கிடையாது. இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம், நம்மக்கிட்ட நிறைய அமைப்புகள் இருக்குது. இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம்னு வச்சுங்களேன், டெம்பிள். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கோயிலுக்கு உள்ளே போயிட்டு அங்கே சுற்றி இருக்க நிறைய கடவுள்கள் இருக்காங்க, அதெல்லாம் பார்க்குறோம். பார்த்துட்டு கருவறைக்குள்ளே போகிறோம். அதே போல் தான் நம்ம தான் கோயில். நம்ம கோயிலுக்கு போயிட்டு வெளியேவா சுற்றின்னு இருப்போம், கோயில் வாசல்லேவா சுற்றின்னு இருப்போம். ஆனால் நம்ம வாழ்க்கையில் நம்ம வாசல்லையே தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். நம்ம தான் கோயில். நம்மளை கடந்து உள்ளே போனால் தான் கருவறை இருக்குது. கருவறைக்கு போனால் தான் நீங்கள் ஒரு தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும், அதுதான் நீங்கள். ஆனால் நம்ம கோயிலுக்கெல்லாம் போகிறோம், கரெக்டாக எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு உள்ளே போயிடுறோம். ஆனால் நம்ம உள்ளே போகிறதுக்கு வெளியவே சுற்றிகிட்டு இருக்கோம். என்ன புரியுதுங்க உங்களுக்கு? ஒரு ஒரு கோயிலும் ஒரு ஒரு தத்துவம். உள்ள கருவறையில் ஒருத்தர் தானே இருக்கார், அந்த மாதிரி நம்மளுக்குள்ளேயும் ஒருத்தர் இருக்கார், அதுதான் நீங்கள். அந்த நீங்களே போய் தரிசனம் பண்ணணும். ஆனால் நம்ம கோயில் வாசல்லையே சுற்றின்னு இருக்க மாதிரி நம்ம வாழ்க்கையில் சுற்றின்னு இருக்கோம். இது வேணும், அது வேணும், அது வேணும். புரியுதுங்களா? இப்போ எப்படி கோயிலுக்கு உள்ளே போய் நம்ம கற்பூரம், பூ, தேங்காய் வாங்குகிறோமோ, அதே போல் நம்மளோட வாழ்க்கையில் வெளியவே கார் வேணும், வண்டி வேணும், பைக் வேணும், இது வேணும், அது வேணும். புரியுங்களா? அதை எத்தனை அது உள்ளே போகலாம். ஆனால் உள்ளே போய் முழுமையாக நம்மளை அறிய முடியாது. உங்களுக்கு மட்டுமே வாசல் திறக்கப்படும் ஒரே ஒரு ஆள், அது உங்களுக்கு மட்டும்தான். நீங்கள் வந்து நிறைய புத்தகத்தை படிச்சுட்டு நிறைய மகான்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்க சொன்னதுகளை அவங்க என்னென்னலாம் சொன்னாங்களோ அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஆனால் உள்ளே போகிறதுக்கு உங்களுக்கு மட்டும்தான் வழி இருக்குது. அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருந்தீங்கன்னா உள்ளவே போக முடியாது. ஏன்னா அதெல்லாம் உங்களை தடுக்கும். ஏன்னா நீங்கள் எதுவுமே கேட்டால் யார் சொன்னாலும் எதையும் கேட்க மாட்டீங்க. ஏன்னா அவர் சொல்லிட்டாரு, அவர் பெரிய மகானு, அவர் இதை சொல்லிட்டாரு, அவருக்கு கான்ட்ரடிக்ஷனாக எதுனா சொன்னால் ஒத்துக்க மாட்டோம் நம்ம. புரியுதுங்களா? அதனால் அவங்களாம் சொல்லிட்டாங்க, நம்ம தான் செய்யவே இல்லையே. இனிமேல் 100 மகான் வந்தால் கூட நம்ம அவங்க சொன்னால் செய்யவா போகிறோம்? நம்ம கோயில் வாசல்லேவா சுற்றின்னு இருக்கிறோம். சிலர் கோயில் வாசல்லே சுற்றி சக்கரை பொங்கல் சுண்டல் வாங்கிட்டு சாப்பிட்டு வந்துடுறோம், அது வேறு விஷயம். ஆனால் நம்ம வந்து கோயிலுக்கு போனால் கோயில் வாசல்லையே நின்றுட்டுருக்கு இல்லைல்ல, உள்ளே போய் அதை சுற்றி இருக்க எல்லா கடவுள்களையும் தரிசனம், அதாவது சுற்றி கோயில் கருவறையை சுற்றி இருக்க எல்லாத்தையும் பார்க்கறது தான் நம்மளுடைய மனம். கோயில் தான் உடம்பு. உள்ளே போகிறது, உள்ளே போய் ஒருத்தரை பார்த்தா அங்கே ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் நம்ம. அந்த மாதிரி நம்மளுக்குள்ளே போகணும். நம்ம வெளியவே இருக்கோம். எப்படி தேங்காய் பழம் பூ ஊதுவத்திலாம் வாங்கிட்டு போகிறோமோ அதே போல் காரு, வண்டி, பைக்கு, வீடு, குழந்தைங்க, அவங்க நல்லா இருக்கணும், அவங்க வெளிநாட்டில் போய் படிக்கணும், அவங்க கை நிறைய சம்பாதிக்கணும், நான் செட்டில் ஆகிட்டேன். நீங்கள் உங்கள் உள்ளே போய் செட்டில் ஆகிறது தான் செட்டில் ஆகிறது. வெளியில் செட்டில் ஆகிறதுலாம் செட்டில் ஆகிறது கிடையாது. அது என்றைக்குமே உங்களுக்கு நிரந்தரமான மகிழ்ச்சியை தராது. அது சும்மா நில்லா சுகம். மனதை வச்சு நம்ம பண்ணுற எல்லாமே இந்த உலக வாழ்க்கையே நில்லா சுகம். சுகமாக இருக்க மாதிரி இருக்கும், இருக்காது. நீங்கள் எவ்வளோ சாதனை பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு எவ்வளோ பணம் கிடச்சிருக்கும், என்னென்னவோ பண்ணியிருப்பீங்க. அந்த சுகம் இப்போ வரையும் நிலைக்கு தான் என்ன. ஆனால் உள்ளே இருக்கிறவனை நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா என்றென்றைக்கும் சுகம். நீங்கள் அந்த ஒரு நிமிஷம் ஏதோ ஒன்று நீங்கள் அச்சீவ் பண்ணதால் ஒரு சந்தோஷம் கிடச்சதில்ல, அது தொடர்ந்து இருந்தால் எப்படி இருக்கும்? அதே மாதிரியான சுகம் உள்ளிருக்கும் கருவறைக்குள் நீங்கள் சென்று உங்களை தரிசித்தால் கிடைக்கும். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் தான் இதெல்லாம் உங்ககிட்ட கேட்டு பார்த்துக்கணும். இதை எதெல்லாம் கரெக்டோ அதை நீங்கள் செய்யலாம். இல்லை நான் சொல்கிறது தவறுனா உங்கள் விருப்பம் போல் நீங்கள் வாழலாம். புரியுதுங்களா? இப்போது நிறைய யோகங்கள்லாம் சொல்கிறாங்களா, வாசி யோகம், பிரம்ம யோகம், ராஜயோகம் அப்படின்னா நீங்கள் உங்கள் மனம் கடந்த நிலைக்கு போன பிறகு தான் நீங்கள் மனம் கடந்த மனமே இல்லை, உங்கள்கிட்ட என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மூச்சு மட்டும்தான் இருக்கும். நீங்கள் ஒருத்தரை கண்டுபிடிச்சி வச்சுருப்பீங்க. அப்போ தான் உங்கள் வாசியை நீங்கள் வாசிக்கணும். பிரம்ம யோகம் அப்படின்னா நீங்கள் மனம் கடந்த நிலைக்கு போய் ஒரு வாசலில் நிற்பீங்க, பிரம்மம் அந்த வாசலில் நிற்பீங்க. அப்போ செய்ய வேண்டியது தான் பிரம்ம யோகம். ராஜயோகம்னா நீங்கள் உங்களை கண்டுபிடிச்சிட்டு ராஜாவான பிறகு தான் நீங்கள் அந்த யோகத்தை செய்யணும். புரியுதுங்களா? யோகம் என்றால் இணைதல். இந்த பரவெளி கூட நீங்கள் இணையணும். யாரை இணைக்க போகிறீங்க? உங்கள் குருமார்களையா, இல்லை மகான்களையா, இல்லை நீங்கள் கற்று வச்சுக்கிட்ட அறிவையா? யோசிச்சு பாருங்களேன்.
ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் ஒரு முன்னாடி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா குருகுல கல்வியில் குரு கிட்டே போய் நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னா குரு ஃபஸ்ட்டு உங்களோட ஆணவத்தை மொத்தத்தையும் அழிப்பார். அவர் எதையும் நம்மளுக்கு சொல்லிலாம் தர மாட்டார். போய் தண்ணி பிடிச்சின்னு வா, இதை பண்ணு, அதை பண்ணு, இதை தொட, அதை தொட, இதை செய், எனக்கு இதை கொண்டு வா, இந்த துணியை துவைச்சி போடு, இந்த மாதிரி உங்களை அவருக்கு அடிமை மாதிரி நடத்தி உங்களோட மொத்த ஆணவத்தையும் அழித்து உங்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்குன பிறகு தான் உங்களுக்கு எல்லாத்தையும் கற்றே தருவாங்க. அது வரையும் நீங்கள் அவங்களுக்கு கீழே வேலை பார்த்துனே தான் இருக்கணும். உங்களை ஒரு அடிமை மாதிரி நடத்தி உங்களோட ஆணவத்தை மொத்தத்தையும் அழிப்பாங்க. புரியுதுங்களா? நம்ம யாருன்னே நம்மளுக்கு தெரியாது. நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான மன இச்சைகளும் ஆசைகளும் இருக்குது. அது கூட போய் நம்ம இந்த பெரிய பெரிய யோக சாதனங்களையும் மகான்கள் அருளிய இந்த யோக சாதனங்களையும் நம்ம பண்ணோன்னு வச்சிங்களேன், நம்ம எங்கேயும் போக மாட்டோம், இங்கேயே தான் இருப்போம். ஏன்னா நம்மளுக்கு நம்மளே தெரியாது. நம் உடம்புனா என்னன்னு தெரியாது, மனம்னா என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. அதுக்கப்புறம் நம்ம எப்படி இதெல்லாம் செய்ய முடியும்? நீங்களே யோசிச்சு பாருங்கள். அதனால் இந்த கர்மா, கடமை செய்கிறேன், உங்களோட கடமை உங்களை நீங்கள் அறிவதே. கர்மான்றது இந்த நொடியில் நீங்கள் சரியாக வாழாததின் வினை பயனே அடுத்த நொடியில் உங்களுக்கு சிரமமாக இருக்கிறதே. அதனால் நீங்கள் வாழ்ந்தால் மட்டும் போதும். நீங்கள் ஒன்றுமே செய்ய வேணாம். இந்த பிரச்சனைங்க, பிரார்த்தனை கீர்த்தனை எதுவுமே செய்ய வேணாம். நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணமற்ற நிலைக்கு நீங்கள் சென்றுடுவீங்க. நீங்கள் சந்தோஷமாகவும் இருக்க வேணாம், துக்கமாகவும் இருக்க வேணாம், நடுவில் இருங்க, ஒருமையில் இருங்க. அந்த ஒருமையாலந்தான் உங்களுக்குள்ளே போனால் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அங்கே இருந்தீங்கன்னா உங்களோட தேவைகள் வர்றதுக்கு முன்னாடியே பூர்த்தி செய்யப்படும் இறைவனின் அருளால். அதனால் இப்படி தான் வாழ்க்கை இருக்குது. நீங்கள் புரிஞ்சுங்க. இந்த பிரபஞ்சத்துக்கு நிறைய ரூல்ஸ் இருக்குது. அதெல்லாம் தெரியாமல் இன்னொன்று அர்ச்சனை தட்டு மாதிரி காரு, பைக்கு, வண்டி, வீடு, வாசல் அதெல்லாம் உங்களுக்கு வரும். நீங்கள் அதெல்லாம் வாங்கிலாம் உள்ளே போக முடியாது. தேங்காவை எதுக்கு வெளியிலேயே உடைக்கிறாங்க? உடைச்சி தராங்கன்னா எல்லாம் உடஞ்சாதான் நீங்கள் உள்ளே போக முடியும். தேங்காய் உடச்சி உங்களுக்கு கொடுக்குறாங்களா, அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு அந்த மாதிரி நீங்கள் வச்சுருக்கிற எல்லாத்தையும் உடச்சா மட்டும்தான் நீங்கள் உங்களை காண முடியும். உங்களோட கண்ணோட்டம், மனதை தூக்கி இந்த உலக பொருள் மாதிரி அர்ச்சனை, இந்த உலகத்தில் இருக்க பொருட்கள் மேலே அர்ச்சனை தட்டு மாதிரி வச்சுன்னு இருந்தால் ஒரு யூஸும் கிடையாது. அதனால் இதெல்லாம் நீங்கள் தான் சிந்திக்கணும். நன்றி. இறைவன் போதுமானவன்.